வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான இன்று தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளின் உறவுகளால் மாபெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையின் மனித உரிமை விவகாரம் செப்டம்பர் மாத அமர்வின் ஆரம்பத்தில் விவாதிக்கப்படவுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் நாள் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குகள் எண்ணும்போது குழப்ப நிலை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கட்டுவன் மல்லாகம் வீதியிலிருந்து பெண் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து பிரிந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய அரசியல் கூட்டணியை அமைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பயணிகள் பேருந்தொன்று விபத்துக்கு உள்ளானதில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முகம் கொடுக்க இருக்கும் பிள்ளைகளுக்கு சில பெற்றோர்கள் கொடுக்கும் அழுத்தங்களால் அவர்கள் பல நோய்களுக்கு ஆளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போது சுவாசம் தொடர்பான நோய்கள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் சாலையொன்றில் சிறிய ரக விமானம் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கடலில் பயணித்த கிரேக்க எரிபொருள் நிரப்பு கப்பலை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்கியுள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான இன்று தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளின் உறவுகளால் மாபெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான இன்று தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவுகளால் யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை ஆகிய இடங்களில் மிக பெரும் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடாத்தப்பட்டுள்ளன. குறித்த போராட்டங்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் நடந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அதே நேரம் திருகோணமலையில் நடைபெற்ற போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், முன்னணியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் குகன் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தில் இறுதிப் போரின் போது ஸ்ரீலங்கா படைகளிடம் ஒப்படைக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மத குருக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் என பெருமளவிலானோர் கலந்து கொண்டிருந்ததுடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்த கொடிகள் ஏந்தியும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட சுலோக அட்டைகளுடன் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட சுலோகங்களையும் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பலர் கருத்த ஆடையுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
நெற்றியில் சிவப்பு துணி கட்டியும் கற்பூரச் சட்டி ஏந்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
இன்றைய தினம் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களால் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடாத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை ஆகிய இடங்களிலே வடகிழக்கு சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகளால் போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்று யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற போராட்டத்திலும், கிளிநொச்சியில் நடைபெற்ற போராட்டத்திலும், திருகோணமலையில் நடைபெற்ற போராட்டத்திலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் ஆதரவு தெரிவித்து கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே போர் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது. யுத்த காலத்திலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களான இபிடிபி, பிள்ளையான் குழு, கருணா கருணா குழு போன்ற புளொட் போன்ற தரப்புகளாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் உறவுகள். அதே போன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே யுத்தத்தின் முடிவிலே காயமடைந்த நிலையில் இராணுவத்தினரால் எடுத்துச் செல்லப்பட்டவர்கள் மற்றும் இராணுவத்தினரிடம் சரணடைந்த முன்னாள் போராளிகள், அவர்களோடு சென்ற மனைவி மற்றும் பிள்ளைகள், இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டவர்கள், ஓமந்தை மற்றும் செட்டிகுளம் முகாம் பகுதியிலும் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் இன்று வரை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் உறவுகள். இந்த நிலையிலே இந்த அரசாங்கம் கண் துடைப்புக்காக ஓஎம்பி என்ற ஒரு அலுவலகத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பினருடைய உதவியோடு பதினைந்தாம் ஆண்டுக்கு பிற்பாடு உருவாக்கி இந்த காணாமல் போனோர் விவகாரத்தை நீத்து போகச் செய்கின்ற ஒரு செயல்பாட்டை செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி, டெலோ, புளொட், ஈபிஆர்எல் போன்ற தரப்புகள் பதினைந்தாம் ஆண்டிலிருந்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்த காலப்பகுதியிலே ஜெனீவா வரை சென்று வெளிநாட்டு விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணையிலே நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து ஜெனீவாவிலே சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்து இலங்கை அரசோடு சேர்ந்து பாராளுமன்றத்திலே ஓஎம்பி சட்டமூலத்தை கொண்டு வந்து அதற்கு ஆதரவு வழங்கியதன் மூலமாக இந்த காணாமல் போனோர் விவகாரம் இன்று வரை நீதி இல்லாமல் முடக்கப்படுவதற்கு அவர்கள் பெரிய காரணமாக இருந்திருக்கிறார்கள். ஆனாலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இந்த ஓஎம்பி அலுவலகத்தை நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். இந்த நேரத்திலே இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்கள் மூன்று பேரிடமும் இந்த காணாமல் போனவர்கள் தொடர்பாக நேர்மையான வெளிப்படுத்தல்கள் எதுவும் இல்லை. ரணில் விக்ரமசிங்க ஒருபடி மேலே சென்று மக்களுக்கே தெரியாத நவாஸ் ஆணைக்குழு என்கின்ற ஒரு ஆணைக்குழு அடிப்படையிலே தீர்வு தரப்போவதாக ஒரு ஏமாற்றை கூறியிருக்கின்றார். மூன்று பேருமே அனுரகுமார திசாநாயக்க யுத்த குற்றவாளிகளை தான் பாதுகாப்பேன் என்று சொல்லி அல்லது வந்து அவர்களுக்கு தண்டிக்க மாட்டேன், தண்டனை வழங்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். சஜித் பிரேமதாசாவும் யுத்த குற்றவாளிகளை தன்னோடு வைத்துக் கொண்டுதான் இந்த தேர்தலை எதிர்கொள்ளுகிறார். ஆகவே இந்த மூன்று பேருமே வந்து தமிழர்களுக்கு இனப்படுகொலைக்கான நீதியையும் தரப்போவதில்லை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியையும் தரப்போவதில்லை. அதே போன்று இன்று பொது வேட்பாளராக நிற்பவர் கூட பதினைந்தாம் ஆண்டிற்கு பிற்பாடு தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து தமிழரசு கட்சி எடுத்த அத்தனை தமிழினத்துக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு முற்று முழுதாக துணை நின்று தமிழர்கள் இன்றும் கண்ணீரோடு போராட வேண்டிய ஒரு நிலைமைக்கு காரணமாக இருந்தவர்களில் ஒருவர். ஆகவே மக்கள் இந்த விடயங்களில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த ஒட்டியாட்சி முறைமைக்குள் அங்கீகாரம் கொடுக்கின்ற செயல்பாடுகளை மக்கள் முற்றாக நிராகரிக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் நாங்கள் ஒரு சர்வதேச விசாரணையை நோக்கி நாங்கள் செல்கிறோம் என்பதில் ஒரு நேர்மையான நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் ஆகிய நாங்கள் உள்ளக விசாரணையை முற்றாக நிராகரித்து இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்திற்கும் யுத்த குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்களுக்கும் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையின் மனித உரிமை விவகாரம் செப்டம்பர் மாத அமர்வின் ஆரம்பத்தில் விவாதிக்கப்படவுள்ளது.
ஜெனீவாவின் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையின் மனித உரிமைகள் விவகாரம் செப்டம்பர் மாத அமர்வில் ஆரம்ப நாளிலேயே விவாதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இலங்கை தொடர்பான விவாதம் செப்டம்பர் ஒன்பதாம் நாள் பேரவையின் ஐம்பத்து ஏழாவது அமர்வின் ஆரம்ப நாளிலேயே இடம்பெறவுள்ளது. இதன்போது இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான நிலைமைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் அறிக்கை சபையில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இந்நிலையில் ஆராய்வின் பின்னர் அறிக்கை மீது ஊடாடும் உரையாடல் நடாத்தப்படவுள்ளது. பேரவையின் ஐம்பத்து ஒன்று ஒன்று தீர்மானத்தின்படி இலங்கை தொடர்பான தகவல்களை சேகரிக்கும் திறனை ஒருங்கிணைக்கவும், பகுப்பாய்வு செய்யவும், பாதுகாக்கவும், கண்காணிப்பை மேம்படுத்தவும், நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறலின் முன்னேற்றம் மற்றும் மனித உரிமைகள் மீதான பொருளாதார நெருக்கடி மற்றும் ஊழலின் தாக்கம் உட்பட்ட விடயங்களை ஆராயுமாறு மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் அலுவலகம் கோரியுள்ளது. இந்த நிலையில் ஐம்பத்து ஏழாவது அமர்வில் ஒரு ஊடாடும் உரையாடலின் பின்னணியில் இந்த விடயங்கள் விவாதிக்கப்பட்டு பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவதற்கான கூடுதல் விருப்பங்களை உள்ளடக்கிய ஒரு விரிவான அறிக்கையை மனித உரிமைகள் பேரவை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குகள் எண்ணும் போது குழப்ப நிலை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் நாள் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குகள் எண்ணும்போது குழப்ப நிலை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சி அரசியல் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீர இதனை தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ணி தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறாவிட்டால் பெரும் குழப்பங்கள் ஏற்படலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இலங்கையின் புவிசார் அரசியல் முக்கியத்துவம் காரணமாக உலக ஒழுங்கை பேணுவதற்கு சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அதிகாரத்தில் வைத்திருக்க வெளிநாட்டு சக்திகள் செயற்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கட்டுவன் மல்லாகம் வீதியிலிருந்து பெண் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கட்டுவன் மல்லாகம் வீதியில் இரத்த காயங்களுடன் பெண் ஒருவரின் சடலம் வீதியில் காணப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண் வீதியில் சென்று கொண்டிருந்த போது வாகனத்தால் மோதி அல்லது தாக்கியதில் இறந்திருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாக சம்பவ இடத்தில் இருந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் குறித்து அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய அரசியல் கூட்டணியை அமைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து பிரிந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய அரசியல் கூட்டணியை அமைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இராஜாங்க அமைச்சர் ஜனக வக்கும்புர இதனை தெரிவித்துள்ளார். குறித்த அரசியல் கூட்டணியானது செப்டம்பர் ஐந்தாம் நாள் பத்தரமுல்லையில் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனஜய பெரமுன என பெயரிடப்பட்டுள்ள இந்த கூட்டணி பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்யப்படவுள்ளது. எதிர்வரும் அனைத்து தேர்தல்களிலும் வேட்பாளர்களை நிறுத்துவதை நோக்கமாக கட்சி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த புதிய கூட்டணி எதிர்கால தேர்தல்களில் போட்டியிடக்கூடிய பரந்த கூட்டணியாக மாறும் என இராஜாங்க அமைச்சர் ஜனக வக்கும்புர மேலும் தெரிவித்துள்ளார்.
அம்பாந்தோட்டையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பயணிகள் பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர்.
அம்பாந்தோட்டையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பயணிகள் பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். தங்காலை அணைக்கட்டு பகுதியில் இன்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தங்காலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேருந்து அணைக்கட்டு பாலத்தில் மோதியதாலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ள நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்கள் தங்காலை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தங்காலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முகம் கொடுக்க இருக்கும் பிள்ளைகளுக்கு சில பெற்றோர்கள் கொடுக்கும் அழுத்தங்களால் அவர்கள் பல நோய்களுக்கு ஆளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முகம் கொடுக்க இருக்கும் பிள்ளைகளுக்கு சில பெற்றோர்கள் கொடுக்கும் அழுத்தங்களால் அவர்கள் பல நோய்களுக்கு ஆளாகியுள்ளனர் என லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் புலமை பரிசில் பரீட்சை காரணமாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் அழுத்தங்களினால் வயிற்றுவலி, வாந்தி, தலைவலி, சரியான உடல் உழைப்பு இல்லாமை போன்ற பல உபாதைகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர் என மருத்துவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு வைத்தியசாலையிலிருந்தும் பல நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகள் பதிவாகியுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தைகளின் மனநிலையை பாதிக்காமல் அவர்களின் கல்விக்கு ஆதரவாக பெற்றோர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குழந்தைகளை சுதந்திரமாக படிக்க அனுமதிக்குமாறும் பெற்றோர்களிடம் மருத்துவர் தீபால் பெரேரா கேட்டுக்கொண்டுள்ளார்.
இலங்கையில் தற்போது சுவாசம் தொடர்பான நோய்கள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் தற்போது சுவாசம் தொடர்பான நோய்கள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் மருத்துவர் பாலித மஹிபால இதனை தெரிவித்துள்ளார். தேசிய சுகாதார மற்றும் பராமரிப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நகரமயமாக்கல், வளி மாசுபடுதல், காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளால் சுவாச ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இலங்கையில் சுவாச நோய்களின் ஆபத்தை குறைக்கும் நோக்கில் பல்வேறு திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பிரித்தானியாவின் சாலை ஒன்றில் சிறிய ரக விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிரித்தானியாவின் சாலையொன்றில் சிறிய ரக விமானம் ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவின் குளோசெஸ்டர்ஷைர் பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் சாலைகள் மூடப்பட்டதுடன் போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டது. குறித்த சிறிய ரக விமானத்தை உடனடியாக தரையிறக்க முற்பட்டதாலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்திலிருந்து இருவரும் உடனடியாக மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விபத்தின் மூலம் வேறு எந்த வாகனங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செங்கடலில் பயணித்த கிரேக்க எரிபொருள் நிரப்பு கப்பலை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்கியுள்ளனர்.
செங்கடலில் பயணம் செய்த கிரேக்க எரிபொருள் நிரப்பு கப்பலை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் ஒரு மில்லியன் லீட்டருக்கும் அதிகமான பீப்பாய் எரிபொருள்களை கொண்டு சென்ற கப்பலே தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளர்ச்சியாளர்கள் முதலில் கப்பலை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தொடர்ந்து பணியாளர்களுக்கு வெளியேற கால அவகாசம் அளித்ததன் பின்னர் கப்பலை வெடிமருந்துகளால் வெடிக்கச் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கு எதிராக விரைவில் ஆயுதமேந்திய நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்றும் கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் இந்த தாக்குதலால் உலகில் எரிபொருள் விலையில் நிச்சயமற்ற நிலை உருவாகும் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. செங்கடல் ஊடாக எரிபொருள் போக்குவரத்து சில காரணங்களால் ஸ்தம்பிதமடைந்தால் உலகில் எரிபொருள் விலை அதிகரிப்பதுடன் பொருட்களின் விலையும் பாரியளவில் அதிகரிப்பதற்கு அது முக்கியமான காரணியாக அமையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.